Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம வெஸ்ட் ஃபேஸிங்கில் டூ பிஹெச்கே தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பிளான் வந்து நம்ம வந்து சைட்டுக்கு வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதோட லேண்ட் டைமென்ஷன் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இருபத்தாறு அடிக்கு முப்பத்தெட்டு அடி இருக்குது. இந்த இதுலேயே வந்து நம்ம டூ பிஹெச்கே வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து இருபத்தி ஆறு அடி இருக்குது, நீளம் வந்து முப்பத்தெட்டு அடி இருக்குது. லேண்டோட டைமென்ஷன் கொஞ்சம் முப்பதுக்கு நாற்பதுன்னு இருந்தாலும் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தாலும் முன்னாடி வந்து நாலு அடியும் சைடில் வந்து ரெண்டு அடியும் கேப் விட்டு தான் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் என்ட்ரன்ஸ் வந்து இந்த சைடு வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோர்ட்டிகோ பிளான் பண்ணியிருக்கோம். மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து மேலே வந்து மாடிக்கு போகிறக்கு இந்த மாதிரி வந்து ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து த்ரீ குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறி அதுக்கப்புறம் மேலே ஏற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுலேருந்து இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா நமக்கு ஹால் வந்து உள்ள ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலோட டைமென்ஷன் பார்த்திங்க அப்படின்னா பதிமூணு அடிக்கு பன்னெண்டு அடி அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து கொடுத்துருக்கோம். அதுலேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஃபோயர் மாதிரி விட்டுருக்கோம். இதை வந்து நம்ம டைனிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டைனிங் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து நம்ம நார்மல் ஃபோயர் மாதிரி வந்து கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்து நமக்கு வாஷ் பேஷின் இருக்குது. இது வந்து டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட் பார்த்திங்கன்னா காமன் டாய்லெட்டாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஆறு அடிக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸில் காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த சைடு வந்து ஓப்பனிங்லேருந்து வந்தீங்கன்னா கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனோட டைமென்ஷன் வந்து ஏழு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா இதான் வந்து மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பதினோரு அடிக்கு பதினோரு அடி மூணு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த அட்டாச்சோட டாய்லெட்டோட சைஸு ஏழு அடி நாலு அடிக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பத்து அடிக்கு மூணு இன்ச்சுக்கு பதினோரு அடி மூணு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம இந்த இடத்துல வந்து டோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அகலம் குறைவாக இருக்கிறதுனால ஒரு டூ பிஹெச்கே பிளான் பண்ணணும் அப்படிங்கிறனால பெரிய பெட்ரூம்ஸ் வந்து கொடுக்க முடியல. அதே மாதிரி ஹாலு வந்து பெரிய ஹால் வந்து கொடுக்க முடியாது. ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி வந்து ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். எப்போவுமே வந்து இந்த வெஸ்ட் ஃபேஸிங் ஹவுஸ்லாம் வந்து நமக்கு பிளான் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதே மாதிரி இந்த இந்த ஃபேஸிங் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து சவுத் ஃபேஸிங்கில் நமக்கு லேண்ட் இருக்குது. அதுலேருந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து நம்ம கட்டியிருக்கோம். ஸோ இது விண்டோ பார்த்திங்க அப்படின்னா பெட்ரூமுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும், பெட்ரூமில் இந்த சைடு பெட்ரூமில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடு வந்து விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கு இந்த இடத்துல வந்து டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டாய்லெட்டுக்கு வந்து வென்டிலேட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த சைடும் வந்து விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் வெஸ்ட் ஃபேஸிங்கில் டூ பிஹெச்கே பிளான். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.